ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்தனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு. வருகின்ற 2026 ஆங்கில புத்தாண்டு குரிய சிறப்பான பலன்களை துல்லியமான பலன்களாக காணவிருக்கிறோம். அனைவருக்கும் உளம் கனிந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இருபத்தி ஆறாம் வருடம் எப்படி இருக்கும்னு எல்லாருக்கும் ஒரு வந்து ஒரு ஆர்வம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா சென்ற ஆண்டுலாம் நிறைய வந்து ஒரு ஃப்ளெக்சிபிள் இல்லாமல் கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் கடந்து வந்திருக்கோம். பெரும்பாலுமே அதில் வந்து எப்படின்னா ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் கொஞ்சம் கஷ்டம், ஒரு இருபத்தஞ்சி ச- பேர் வந்து கொஞ்சம் பாசிபிளாக வந்திருப்பாங்கன்னு சொல்லலாம். இந்த வருடம் எப்படிமா இருக்கும்? ஏன்னா இதனுடைய கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா ஒன்று வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. மொத்த கூட்டுத்தொகை வந்து நம்மளுக்கு மூன்று என்ற குருவுடைய ஆதிக்கத்தில் வரும். அதே போல தமிழ் வருடமும் வந்து நாற்பதாவது வருடமான பராபவ வருடம் நம்மளுக்கு வந்து சித்திரை மாதம் ஆரம்பிச்சிரும்னு சொல்லலாம். இந்த வருடங்கள் நம்மளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றவங்களுக்குலாம் ஓரளவு வந்து நம்மளுக்கு ஒரு ஏற்றத்தாழ்வுகளோட கொஞ்சம் அனைத்து விதமான ஒரு சூழலையும் கொஞ்சம் நெருக்கடியாக கடந்து வரா மாதிரி இருக்கு. நம்ம சமுதாயத்துலேயும் சரி, டே டு டே லைஃப்லேயும் சரி, உலக லெவல்லையும் சரி, நம்ம எப்படி இப்படி இதெல்லாம் கடந்து வரலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது எப்பயும் வந்து நம்மளுக்கு சிம்மத்தில் கேதுவும் கும்பத்தில் ராகுவும் இருக்கும்பொழுது கோச்சாரத்தில் நமக்கு சூரியன் கேந்திரங்களில் வரும்பொழுது அஹ், மிகப்பெரிய அதிரடியான அரசியல் மாற்றங்கள் உலக தலைவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய வந்து ஒரு நெருக்கடிகள் இக்கட்டான சூழல்கள்லாம் ஏற்படுறது. ஏற்கனவே பார்த்தீங்களா ட்ரம்ப் வந்து என்ன போடு போடுறாருன்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குருவானவர் இப்போ காற்று ராசியில் இருக்கிறவர் பிரளய ராசியில் வருவார். ஏற்கனவே வந்து நமக்கு சனி வந்து பிரளய ராசியில் அமர்ந்திருக்கிறார். இங்க சனியும் குருவும் வேற வந்து பார்த்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்ப எப்படி இருக்கும்? இன்னும் வந்து புகழ்பெற்ற செலிபிரிட்டிஸ், அரசியல் தலைவர்கள், அது மட்டும் இல்லாம ஒரு சினிமா துறையை சார்ந்தவர்கள், கலைத்துறையை சார்ந்தவர்கள் அப்படின்றவங்களுக்கெல்லாம் நல்லா வந்து ஒரு ஆரோக்கியம், அதே போல அவங்க வந்து ஒரு பாதுகாப்பா சேஃப்டியா இருக்கணும். எப்படியாவது அவங்களுக்குடைய ஒரு உயிருக்கு பாதுகாப்புக்கு ஒரு பிரச்சனை, ஒரு இக்கட்டான சூழல் இதெல்லாம் வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். விலைவாசி நாளுக்கு நாள் உயருது. அம்மா தங்கம் விலை குறையுமாம்மா? இதுதான் வந்து எல்லோருடையும் எதிர்பார்ப்பா இருக்கு. தங்கம் இனிமே விலையெல்லாம் குறையும்னா நம்ம எதிர்பார்க்க வேணாம். இருக்கிற சூழலை வந்து இன்னும் வந்து நம்ம சிறப்பாக கடந்துடணும். விவசாயம் நல்லா செழிக்கும். அதே போல கால்நடைகள்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும், செழிப்பு பெறும். புது புது மருந்துகள் கண்டுபிடித்தாலும் புது புது வியாதிகள்லாம் பெருகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழிலாளர்கள் தொழிலாளர்களுக்கு வந்து ரொம்ப நசுக்கப்படுவார்கள். தொழிலாளர்கள் தொழில்துறை சார்ந்த ஒரு பிரச்சனைகள், முதலாளித்துவம் தொழிலாளர்களுக்கும் ஒரு போர்க்கொடி தூக்குறது, ஆன்மீகம் அரசியல்வாதிகளுக்கு இடையே ஒரு வாரு வாக்குவாதம், காரசார வாக்குவாதங்கள்லாம் நடைபெறுவது, வெயில் காலத்துல மழை பெய்யறதும், அதே மாதிரி மழை காலத்துல வெயில் அடிக்கிறதும், இந்த மாதிரி வந்து இந்த பஞ்சபூதங்களுடைய இயக்கமே மாறி மாறி இருக்கும். ராகுவுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய காலத்துல யாரை நம்புறது, யாரை வந்து நம்ம நம்பாம இருக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டமாயிடும். அதுக்கப்புறம் வந்து டிசம்பர் எண்டில் வேற உங்களுக்கு வந்து ராகு கேது பயிற்சி ஆகும். அப்ப எப்படி இருக்கும்? இதுக்கு மேல இருக்கும்.
பெண் குழந்தைகளுடைய பாதுகாப்பு கவனமா இருக்கணும். துலா ராசி துலா லக்னத்திற்கு இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். துலாம் சொல்லி ஏற்கனவே நிறைய சொல்லியிருப்பேன், தூள் பறக்கும்னு தான் சொல்லுவேன். ஏன்னா துலாமுக்கு வந்து நிறைய எட்டில் குரு அமர்ந்து நிறைய கஷ்டங்கள், இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள் நிறைய கொடுத்துட்டாரு. நிறைய கடன் பிரச்சனை, உறவுகள் சார்ந்த பிரச்சனை. ஏன்னா குரு வந்து அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்த மாட்டார். ஏன்னா இவங்களுக்கு வந்து ஒரு நன்மை செய்யாத கிரகம்னாலும் அவர் எட்டில் மறைந்தது கொஞ்சம் நல்லதுனாலும் ஒரு தசாபதிலாம் ஒரு சனி ராகு கேதுலாம் ஒரு உச்சமாகி போகுது. பெரும்பாலும் ராகு கேது தசாபதிகள், சந்திரன் புதன் தசாபதிகள் கடந்தவர்கள் ரொம்ப கஷ்டத்தை வந்து எதிர்கொண்டு இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த வருடம் 26 உங்களுக்கான வருடம். வருட ஆரம்பத்திலிருந்தே உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்கள் நடக்கும். பாக்கியங்கள் நிச்சயம் உண்டு. உங்களுக்கு நல்ல அக முகப்புலிவு, தேகப்புலிவு, ஆத்ம புலிவு இதெல்லாம் கொடுத்துருவாரு. இது வரைக்கும் வந்து ஒரு சொல்ல மன நிறைவு எப்போ கிடைக்கும்? நம்ம வாழ்க்கை எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் ஆகும்போது தான். அது வந்து இப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நல்ல தொழில் இல்லையா, தொழில் உண்டு. வேலையை விட்டுட்டீங்களா, வேலை கிடைப்பது. உங்கள் படிப்புக்கேற்ற வேலை, ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு நிச்சயம் உண்டு. பிஸ்னஸில் வந்து நல்ல ஏர்னிங்ஸ் வருவது, ஒரு சின்ன முதலீடு போட்டாலும் அதில் வந்து நிறைய லாபங்களை காணுவது, நல்ல பேர்ப்புகள் அங்கீகாரம், நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட்ஸு, அவார்ட்ஸ் கிடைப்பது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் பெண்களுக்கு நல்ல ஒ- வந்து ஒரு லைஃப் லைட்டில் இருக்கணும்னு நினைப்பாங்க. ஏ- ஏற்கனவே வந்து சுவாதி வந்து ரொம்ப வந்து ஒரு பெருமை பண்ணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அது வந்து நமக்கு புராணங்களே இருக்கு. எப்ப பாரு வந்து முத்துவே வந்து என்னுடைய ராசியில தான் பிறக்குதுன்னு சொல்றதுனால ரோகிணி அழுதுட்டு போய் கிருஷ்ணர்கிட்ட சொல்லும், எப்ப பாரு வந்து இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கா சுவாதி அப்படின்னு அவர் சொல்லுவார், கவலையப்படாத, நான் உன் நட்சத்திரத்தில் பிறந்துறேன்னு. அப்படி வந்து இப்போ பெருமையை வந்து நீங்கள் வந்து சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு அந்த அளவுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள், உங்களுடைய கஷ்டப்பட்ட உழைப்பு, ஏன்னா குடும்பத்தை வந்து நல்லா மேம்படுத்தி செல்லக்கூடிய பெண்கள் நீங்கள், குடும்பத்துக்காக எப்போ ஏர்னிங்ஸ் கையில் இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள், நல்லா வந்து ஒரு பெரிய பொருளாதாரத்தில் இப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். நல்லா வந்து ஒரு மீடியாவில் இருக்கிறவங்கள இருந்து, ஒரு வாக்கால் தொழில் செய்பவர்கள்லேருந்து, நிதித்துறை, நீதித்துறை, ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்கள இருந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. வாக்கால் தொழில் செய்பவர்கள், இந்த சர்வீஸ் ப்ரொவைடராக இருக்கிறீங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல இது கிடைப்பது. உடல் ஆரோக்கியம் ரொம்ப கவனமாக இருக்கணும். உடலில் எதிர்ப்பு சக்தி தேவை. ஏன்னா சனி உச்சமாகக்கூடிய ராசி இப்போ ஆறாம் இடம்ன்ற இடத்துல இருக்கிறாரு. அதனால் வந்து கழிவுகள் வெளியேறுவது, நல்ல டைஜஷன் ஆவதம் பார்க்குவது, ஜாயின்ஸை வந்து சரியாக வைத்துக் கொள்வது, எப்போ வந்து அஹ், சஷ்டி கவசம் கேட்பது, அதெல்லாம் ரத்தத்தை சுத்தப்படுத்த. என்னம்மா ஆச்சரியமாக இருக்கீங்களா? ஆமாம். அதே போல் முருங்கைக்கீரையை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கொள்வது, அஹ், நம்மளுடைய அத்திப்பழம் ஜூஸ் சாப்பிடும் போதெல்லாம் உங்களுடைய ரத்தம் வந்து சுத்திகரிக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்போ வந்து வியாழன், செவ்வாய், அஹ், ஞாயிறு இந்த நாட்களில் வந்து நீங்கள் வந்து முருகருடைய வழிபாடு செய்வது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வேல்மாறல், சஷ்டி கவசம் படிப்பது ரொம்ப அவசியம். எப்போவுமே லைஃப் லாங் அது பண்ணும்பொழுதும் நிறைய வந்து உங்கள் எடைக்கடை திருச்செந்தூரில் தானம் கொடுக்கும் பொழுதும் உங்கள் வாழ்க்கையில் வந்து மிக சிறப்பான விஷயங்களை வந்து கண்கூடா காணலாம். பெண்களுக்கு நல்ல மனதுக்கு பிடித்த வாழ்க்கை, நல்லா வந்து ஒரு காதல்லாம் கை கூடுறது, ஆடை ஆபரண சேர்க்கையிலிருந்து, குழந்தை பாக்கியத்திலிருந்து, மாணவர்களுக்கு நல்ல கல்வியிலிருந்து, நல்ல வந்து ஒரு மேன்மை, நல்ல ஒரு வெளியூர் படிப்புலேருந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் நல்லா வந்து கிளியர் பண்ணி கவர்மெண்ட் கோட்டாலேயே சீட்டு கிடைக்கிறதுலேருந்து, வயதானவர்கள் ஒரு அறுபது வயது இருக்கீங்கன்னா துள்ளி ஒரு திரிய போறீங்க, உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வேலை செய்வது, உங்களை சாதனை பண்ணுவது, அச்சீவ்மெண்ட் செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். வழக்கு வியாஜ்யங்கள்ல இருந்தெல்லாம் உங்களுக்கு வெற்றி கிடைப்பதுன்னு துலாமிற்கு எல்லாமே அதிரடியாக தெரியாக வந்து களமிறங்கி பயணிக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. துலாம் இந்த வருடம் நீங்க சொல்லக்கூடிய மந்திரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஓம் சங்கடஹர கணபதியே நமக. இதை சொல்ல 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 உங்களுக்கு உங்களுடைய சங்கடங்கள் எல்லாம் தீர்ந்துடும். சங்கடஹர சதுர்த்தியை வந்து பின்பற்றக்கூடியவர்களுக்கு உங்களுடைய கண் திருஷ்டி, போட்டி, பொறாமை, தொழில் மேன்மை, அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக தோஷங்கள், உடல் ஆரோக்கியம், இதெல்லாம் எதெல்லாம் உங்களை விட்டு நீங்கணுன்றீங்களோ அதெல்லாம் நீங்குவதற்கு இந்த சங்கடஹர சதுர்த்தியில ஓம் சங்கடஹர கணபதியே நமக அப்படின்னு தினமும் சொல்லும்பொழுது, சதுர்த்தி தினத்திலும் சொல்லும்பொழுது, வளர்ப்பிறை சதுர்த்தியில தேங்காய் எண்ணெயில மூணு தீபம் ஏற்றினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில கல்யாணம், குழந்தை பேரு, பொருளாதார மேன்மை, நல்ல விஷயங்களுக்கு போடுங்க. தேய்பிறை சங்கட சதுர்த்தியில நீங்க வழிபடும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளையும் உடைத்து கொடுத்துரும். இந்த மந்திரத்தை ஓம் சங்கடஹர கணபதியே நமக என்ற மந்திரத்தை கேட்ட மாத்திரத்தில் கமெண்ட் செய்பவர்களுக்கு இப்பொழுதிலிருந்தே உங்கள் வாழ்வில் வெற்றி பயணம் துவக்கம் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்கள் வழிபடக்கூடிய அம்பாள் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம திருப்பதி மலையில் இருக்கக்கூடிய திருமலை காளியை வழிபடும் பொழுது உங்களுக்கு மிகச்சிறப்பான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுக்கு வெள்ளிக்கிழமையோ திங்கக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ நீங்கள் வந்து இந்த அம்பாளை வழிபடுறது இல்லை அந்த அம்பாள் படத்தை டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து மூன்று நெய் தீபங்கள் ஏற்றி வழிபடுவது, லலிதா சிறுசதி, லலிதா சஹஸ்ரநாமம், லலிதா அஷ்டநாமாவளி அப்படி இருக்கு இல்லை சப்த நாமாவளி, லலிதா சப்த நாமாவளியை சொல்லும் பொழுது நீங்கள் சொல்ல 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 உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்களும் மாற்றங்களும் காணும். அப்போ துலாமிற்கு நல்ல தொழில், படிப்பு, வேலைவாய்ப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம் அப்படின்னு எல்லாமே உங்களுக்கு வந்து சேரக்கூடிய, அதாவது பணம் வந்தால் பொருள் வராது, பொருள் வந்தால் பணம் வராது அப்படின்னு சொல்லுவோம். உங்களுக்கு வந்து இப்போ உறவுகளை தரப்போதா பொருளை தரப்போதா, இப்போ எல்லாமே கொடுக்க போகுது. உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து உறவுகளையும் திருமணத்தையும் சுபகாரியங்களையும் வீடு வண்டி வாகன யோகங்களாம் கொடுத்து செய்யப்படுவதும், பிற்பகுதியில் வந்து உங்களுக்கு ஒரு தொழிலை கொடுக்கும். அந்த தொழிலை வேலை பளு இதெல்லாம் இருக்கும், கொஞ்சம் அனுசரித்து செல்லணும். எல்லா விதமான நல்ல காரியங்களையும் துவக்கத்தையும் செய்து கொள்வது நீங்கள் வந்து ஒரு நவம்பருக்குள்ள கடகடகடன்னு முடித்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப சிறப்பு. துலாம் இந்த விஷயங்கள் எல்லாம் இடைவிடாது பின்பற்றும் பொழுது வெற்றியின் படிகளில் துலாம் ராசிக்கு நீங்க பிறந்த கிழமையில ஒரு அன்னதானம் கொடுக்கும் பொழுது அதில் வந்து எலுமிச்சங்க ஊறுகாய், ஒரு இனிப்பு, பதினோரு ரூபா சில்லறை, ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியோடு கொடுக்கும் பொழுது உங்கள் வாழ்வில் உங்கள் கர்ம வினைகள் அப்படியே குறைந்து முழுமையான பலன்களை பாக்கிய குரு உங்களுக்கு பாக்கியங்களை அள்ளி அள்ளி தரக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் ஏற்படும். துலா ராசி லக்னத்திற்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.